நமச்சிவாயம். இப்போது காண்பது திருவேணி சங்கமத்தில் அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் தள்ளி ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிருஷ்ணர் கோயில் இருக்குது. இதுவும் அங்கே அருகிலே தான் நிறைய பார்க்கக்கூடிய ஒரு காணொளி இது. கிருஷ்ணருடைய கோவில். அங்கே போய் சென்று தனியாக நம்ம ஒரு ஷேர் ஆட்டோ வச்சுட்டு இந்த இடம்லாம் போய் காண்பதற்கு அவங்களே வழியை அமைச்சு கொடுப்பாங்க. இந்த காணொளி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவும் திரிவேணி சங்கமத்தை தான் உள்ளது. இந்த காட்சிகள் படம் பிடிக்கப்பட்டது. போற்றுவோம் நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம் போற்றுவோம். திருச்சிற்றம்பலம். சிவாய திருச்சிற்றம்பலம்.